தேவைகள் நிறைவேறுவதற்கு எவ்வளவு துவாக்கள் இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்களே சலாத்து நாரியா, அற்புதமான ஒரு சலவாத். இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதர் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா சிரமங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் இல்லாமல் ஆக்கிரும், எரித்து பொசுக்கிரும். அதுக்காக தான் அந்த செலவாத்துக்கு பேரே செலவாத்து நாரியா, நெருப்பு செலவாத். அப்படின்னு என்ன அர்த்தம்? துன்பங்களை எரிச்சிரும், கஷ்டங்களை எரிச்சிரும், கடன் தொல்லைகளையெல்லாம் எரித்து பொசுக்கிரும். அப்படிப்பட்ட பவர் அந்த செலவாத்துக்கு இருக்குது. அதனால தான் பெயரே சலாத்து நாரியா அப்படின்னு வைக்கப்பட்டிருக்கிறது.
இதனால நோய் நீங்கும், கஷ்டம் நீங்கும் என்பது யார் சொன்னது? ஹதீஸ்கள் இல்லை, சஹாபாக்களும் சொல்லவில்லை, தாபீன்கள் காலத்தில் இல்லை, இமாம்கள் வாழ்ந்த அந்த நல்ல காலத்தில் இல்லை, ஷாபி இமாம் சொல்லவில்லை, இமாம் புகாரி இமாம் சொல்லவில்லை. அப்ப இந்த நேர் உலகத்திலே நேர்வழி நடந்த குர்ஆனை சுன்னாவை நபி வழியை பின்பற்றி நடந்தவங்க யாருமே காட்டாத, நபிகளாடமிருந்து அவர்கள் வழியாக எடுத்துக்கொள்ளாத ஒரு விடயம்தான் இது என்பதை நாங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இதில் சொல்லப்படக்கூடிய பல பல பலாபலன்களுக்கும் மார்க்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டால் மார்க்கத்துக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. ஏனென்றால் இது சில மனிதர்கள் இட்டு கட்டிய, சில மனிதர்கள் அவர்களாக தொகுத்தது. அதை தொகுத்தவர் யார் என்று நமக்கு தெரியாது, யாராகவும் இருக்கலாம். இதை ஓதுவதால் இன்ன மாற்றம் அங்கே உள்ரங்கமாக நடைபெறுகிறது என்றால் அந்த உள்ரங்கம் அறிந்தவன் அல்லாஹ் மட்டும். எனவேதான் இதை நம்பி நாம் ஓதுகின்ற போது இதனால் இன்ன மாற்றம் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்று யாராவது சொன்னால் அல்லாஹ் சொல்லாததை அல்லாஹ் சொன்னதாக அல்ல ரசூலுல்லாஹ் சொல்லாத ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்லும் போது மார்க்க ரீதியாக மக்கள் நம்புகிற போது அது மாபெரிய குற்றமாக ஆகிவிடும். ஃபமன் அவ்லமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபா, அல்லாஹ்வின் மீது பொய் கூறுபவனை விட மிக பெரும் அநியாயக்காரன் வேறு யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். நான் சொல்லாததை சொல்வதாக சொன்னதாக யார் சொன்னானோ அவனுக்குரிய இடத்தை அவன் நரகலோகத்திலே எடுத்துக்கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். எல்லோருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ். எனவேதான் இதை சொல்லுகின்றவர்கள், மக்களுக்கு இதன்படி ஆசை ஊட்டுகிறவர்கள், அதிலும் சில மௌலைமார்கள் இதை மக்களுக்கு சொல்லி அவர்கள் அந்த வீடுகளுக்கு சென்று ஒரு முசீபத்து ஒரு பீடை இருக்கிற இடத்திற்கு சென்று இதை ஓதி அந்த வீட்டாரிடமிருந்து காணிக்கைகளை வாங்கிக் கொள்கிறார்கள், அதை சாப்பாடுகளை வாங்கி சாப்பிடுகிறார்கள். அவர்களும் மௌலைதானே ஓதுகிறாரு, உண்மையாத்தானே இருக்கும், இப்படி அல்லாஹ் ரசூல் சொல்லியிருப்பார் நம்பி இதை செய்கிறார்கள். அதற்காக லட்சக்கணக்கில் செலவழிக்கிறவர்களும் இருக்கிறார்கள். எனவே இவ்வாறான விடயத்தை மக்களுக்கு அல்லாஹ் ரசூலில் சொல்லாத விடயத்தை சொன்ன மாதிரியாக மார்க்கத்தில் இருக்கிற மாதிரியாக காட்டுவது என்பது மிக பெரும் பாவம். அதை செய்யக்கூடிய இந்த சில மௌலவிமார்கள் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், இது அல்லாஹ் ரசூலின் மீது இட்டு கட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும், நாம் சாப்பிடுற சம்பாத்தியமும் தெளிவான ஹராமாக இருக்கும். மக்களை ஏமாத்தி பிழைப்பது, சாதாரணமாக ஏமாத்தி பிழைப்பதே பாரிய குத்தம், மார்க்கத்தின் பெயரால் ஏமாத்தி பிழைப்பது அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரிய விடயம். அதை முன்வந்த யூத கிறிஸ்தவ மதகுருமார்கள் செய்ததால் அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை இருக்கிறது என்று குர்ஆனிலே செல்லுகின்றான். எனவே அவ்வாறான விடயங்கள் நம்முடைய சமுதாயத்திலும் நடந்து கொண்டிருப்பதுதான் ரொம்ப கவலையானது.